வீட்டில் வந்து தெய்வீக சக்தியோடு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தரித்திரம் இருக்கக்கூடாது. தரித்திரியம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் முடி அந்த ஓரத்தில் கிடக்கிறது, சீப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்ட இடத்துல தூக்கி போடுறது, அதேமாதிரி குப்பைகளை வீட்டிலேயே சேர்த்து வைக்கிறது, பழைய துணிகளை வந்து பார்த்திங்கன்னா பீரோவில் அடுக்கி வைக்கிறது, இதெல்லாம் வந்து தரித்திரியத்தை சேர்க்கக்கூடியது. இதை வந்து பார்த்திங்கன்னா இது பர்மனெண்ட்டாக வச்சுருந்தீங்கனாக்கா அந்த தரித்திரியத்தை கொஞ்சம் அதோட பேட் வைப்ரேஷன் ஒன்று உருவாயிருது பார்த்திங்களா, அதை மட்டும் தூக்கி விட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டில் தெய்வங்கள் அகமகிழ வேண்டும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி தரித்திரம் வீட்டில் இருக்கவே கூடாது. ஸோ அப்போ உடைஞ்ச கண்ணாடி இதெல்லாம் நம்ம வந்து ஓரளவு என்ன என்ன தான் ஃபாஸ்ட்டான ஒரு உலகத்தில் இருந்தாலும் நம் வாழ்க்கையில் தரித்திரம் நமக்கு சரித்திரம் படைக்கக்கூடிய அந்த நாளிகையை நாளிகை நேரத்தையெல்லாம் உடச்செறிஞ்சிடும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் வந்து தெய்வீக சக்தியோடு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தரித்திரம் இருக்கக்கூடாது. தரித்திரியம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் முடி அந்த ஓரத்தில் கிடக்கிறது, சீப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்ட இடத்துல தூக்கி போடுறது, அதேமாதிரி குப்பைகளை வீட்டிலேயே சேர்த்து வைக்கிறது, பழைய துணிகளை வந்து பார்த்திங்கன்னா பீரோவில் அடுக்கி வைக்கிறது, இதெல்லாம் வந்து தரித்திரியத்தை சேர்க்கக்கூடியது. எந்த பொருள் இருந்தால் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்க. வீட்டில் எதையாவது ஒரு பொருள் வச்சாக்கா தரித்திரம் இருக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி ஓடுற அவசரத்தில் நான் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் வந்து அப்பப்போ பண்ணிவிடுவோம். சில சமயத்தில் பண்ண முடியாமல் போயிடுது. இதெல்லாம் வந்தால் நான் என்ன பண்ணலாம் வீட்டில்? கண்டிப்பாக இது வந்து நீங்கள் சொல்கிறபடி நிறைய பேர் முன்னோர்கள் சொல்கிறபடி இதெல்லாம் செஞ்சுட்டு தான் வரோம். பட் எங்களையும் தெரியாமல் நாங்கள் வந்து சில விஷயத்துலேயே கடந்திருப்போம். அதுக்கான விஷயங்கள் வீட்டில் தானே இருக்கும். அது எப்படி பியூரிஃபிகேஷன் பண்ணுறது, வீட்டில் என்ன வச்சா இந்த தரித்திரியங்கள்லாம் போகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான எந்த ஒரு தீய சக்திகளை விரட்டுவதாக இருந்தாலும் சிம்பிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கல் உப்பு மட்டும்தான். இந்த கல் உப்பில் ஒரு நல்ல ஒரு பவுலில் கல் உப்பு வச்சுருங்க. ஹால்லையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மூலையிலையோ இந்த கல் உப்பில் கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்கோங்க. அதில் ஒரு லெமன் தூக்கி மேலே வச்சுருங்க. அதோட மூணு மூணு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கிழங்கு மஞ்சள் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த கிழங்கு மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், கல் உப்பு, ஏலக்காய், மஞ்சள், மஞ்சள் துண்டுகளாகவே போட்டுடலாம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் மிளகு தூக்கி போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மண் சட்டியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. மண் சட்டியில் ஃபஸ்ட்டு மிளகு போட்டுருங்க, அதுக்கப்புறம் உப்பு கல் உப்பு நிரப்பிடுங்க. சில பேர் மேலே தூவி வைக்கிறாங்க, அப்படின்னு தூவி வைக்கலாம். ஆனால் இது வந்து நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா அதோட எனர்ஜி பார்த்திங்கன்னா உப்பில் அப்படியே கடந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்கும், நல்லா டிஷ் மாதிரி, ஓகேங்களா. அதனால் அந்த ஒரு மண் சட்டி இல்லைன்னா மண் இளலமான ஒரு தட்டு மாரி இருக்கும் இல்லையா, மூடி வைக்கிற மாதிரி, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு மிளகு உள்ளே போட்டுக்கோங்க, கல் உப்பை உள்ளே போட்டுக்கோங்க. மேலே உள்ளே கொட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு மஞ்சள் மூணு அப்படியே வச்சாலே போதுமான விஷயம். நீங்கள் கிழங்கு மஞ்சள் இல்லைன்னா விராலி மஞ்சள் கூட வைக்கலாம், இந்த குச்சி மஞ்சள்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் அதை கூட வைக்கலாம். இப்படி வைக்கும் பொழுது வீட்டில் தரித்திரியம் நீங்கும். நம்ம அறிந்தும் அறியாமலும் ஏதோ ஒரு இடத்துல ஏதாவது நம்ம பண்ணியிருப்போம். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஹேர் ஃபாலுங்கிறது நிறையா இருக்க தான் செய்யுது. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தூட்டி தூட்டி எடுத்துகிட்டுலாம் இருக்க முடியல. ஸோ என்ன பண்ணுவோம், சில பேர் வாரத்துக்கு ஒரு தான் எடு பெருக்கிற மாதிரியான சூழலை வரும். அதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா இது பர்மனெண்ட்டாக வச்சுருந்தீங்கனாக்கா அந்த தரித்திரத்தை கொஞ்சம் அதோட பேட் வைப்ரேஷன் ஒன்று உருவாயிருது பார்த்திங்களா, அதை மட்டும் தூக்கி விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எப்போ மாற்றலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். ஏன்னா மஞ்சள் கெட்டு போகிறது கிடையாது, உப்பு கெட்டு போகிறது கிடையாது. ஆனால் மழைக்காலங்கள் இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஊற்றுறோம், அது இப்போ அதை என்ன பண்ணுறாங்க, நீர்த்து போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டுக்கலாம். இந்த உப்பை என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க, அதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் மாதம் ஒரு முறை இதை மாற்றினாலும் சரி, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினாலும் சரி, நீங்கள் வைக்கிற அந்த பக்குவம் வந்து அது கெட்டு போச்சு, இல்லை அழுக்கு அடைஞ்சிருச்சு, இல்லை மாற்றணும்னு உங்கள் மைண்டே சொல்லும். ஏன்னா ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருக்கிற பொருள் ஏலக்காய் பார்த்தீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். அது ஏதாவது பூச்சி அடிச்சிருந்துச்சுன்னா எடுத்துருங்க. மஞ்சள் வந்து இப்போ உங்களுக்கு டாட் அடிச்சிருச்சுன்னா எடுத்துருங்க. உப்பு கரைஞ்சிருச்சுன்னா அதை மாற்றுங்க. ஸோ அதுமாதிரி மிளகு உப்பு மாற்றினாலும் மிளகு நீங்கள் மாற்றுற மாதிரி தான் இருக்கும். ஸோ டோட்டலாக செட்டாகவே நீங்கள் வந்து மாதம் ஒரு முறை மாற்றினீங்கன்னா ரொம்ப நல்லதான். வீட்டில் தரித்திரியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு கலச டப்பா மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ மண் சட்டியில் வைக்கும்பொழுது அது பஞ்சாஸ்திரம் பஞ்சபூதம் எப்பொழுதுமே ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நிலம் எப்படி எந்த அளவுக்கு வெப்பத்தில் இருக்கிறதோ அதே வெப்பத்தை கொடுக்கும், கூழ் கொடுக்கும். இந்த பஞ்சபூதத்தினால் அத்தனை சத்துக்களும் மண் சட்டி கொடுக்கும். ஸோ அதனால் மிளகு, உப்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய், விரலி மஞ்சள், இந்த நான் சொல்கிற கல் உப்பு, இது மாதிரிலாம் போட்டு பக்காவாக செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வீட்டில் உள்ள தரித்திரியம் நீங்கும், வேரோடு நீங்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஏதாவது ஒரு பேட் வை வைப்ரேஷன், கெட்ட செ செய்திகள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட கனவுகள் இதெல்லாம் வீட்டில் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ வீட்டில் தெய்வங்கள் அகமகிழ வேண்டும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி தரித்திரம் வீட்டில் இருக்கவே கூடாது. ஸோ அப்போ உடைஞ்ச கண்ணாடி இதெல்லாம் நம்ம வந்து ஓரளவு என்ன என்ன தான் ஃபாஸ்ட்டான ஒரு உலகத்தில் இருந்தாலும் நம் வாழ்க்கையில் தரித்திரம் நமக்கு சரித்திரம் படிக்கக்கூடிய அந்த நாளிகையை நாளிகை நேரத்தையெல்லாம் உடச்செறிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லக்கான விஷயம் யாருக்கோ போய் சேர்ந்து விடும். அதனால தான் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நீங்கள் சீவுற சீப்பு அதை அப்படியே அதிலே வச்சிடாதீங்க, முடியோடு வச்சிடாதீங்க, எடுங்க. அவசரமாக இருந்தாலும் ஒரு ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒதுக்கி கீழே பாருங்கள். உங்கள் கண்ணில் நீங்கள் போகிற வழியில் முடி கிடக்கா, அது அப்புறம் பார்த்துக்கலாம், எல்லாமே எடுத்துக்கொண்டு போய் டஸ்ட்பினில் போடுங்க. அதேமாதிரி உடைந்த பொருட்கள் இதெல்லாம் பார்த்து தரித்திரம் இல்லாத ஒரு வீடை நீங்கள் பத்திரமா வச்சுட்டிங்கனாக்கா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.